Hey guys, நம்ம பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோ கண்டிப்பா என்ன இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாங்க, இன்னும் 2 நாள் அவ்வளோதான். என்ன நெகட்டிவ், என்ன பாசிட்டிவ், இவங்க ஃபேவரட், அவங்க ஃபேவரட் எல்லாமே முடிய போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஒரு மூமெண்ட்ஸை இதுக்கப்புறமா நம்மளோட ஃபைனலிஸ்ட் வந்து முழுசா அனுபவிக்க போறாங்க அப்படின்றத நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஆமாங்க, எல்லா சீசன்லயுமே வந்து இந்த கடைசி வாரம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து அந்த செலிப்ரேட் பண்ணி அந்த மொமெண்ட்டை வந்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா தான் இருந்திருக்கும். ஆனா இந்த சீசன் மட்டும் தான் கடைசி நிமிஷம் வரைக்கும் அது பக்காவா ஒருத்தரை ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளால கிளியராவே பார்க்க முடிஞ்சுது. சோ இப்போ அவங்களும் வெளியேறியாச்சு. இப்போ இந்த ஒரு மொமெண்ட் அப்படின்றது வந்து கண்டினியூ ஆகுது. இதுல வந்து அவங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரியான அந்த அவங்கவுங்க செலிப்ரேட் பண்ண moments, cute cute moments, memorable moments அப்படின்னு எல்லாத்தையும் நிறைய கேப்சர் பண்ணி போட்டோஸா வச்சு, அப்புறம் அதுக்கு நிறைய டெக்கரேஷன்ஸ், அதுக்கப்புறமா வந்து ஃபுல் வீடியோ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பயண வீடியோக்கள், அந்த மொமெண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்றதா இருக்கட்டும், இல்ல bigg boss வந்து சொல்லுவார் இல்லையா, நிறைய வார்த்தைகள் அவங்களுக்காக சொல்லப்படுவார். அதுக்கு எல்லாத்துக்குமே தான் எல்லாருமே வெயிட் பண்ணாங்க. ஜாக்குமே அதுக்கு தான் ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில அவங்க ஆசை வந்து அது இப்படி ஆயிருச்சு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா கண்டிப்பா ஃபினாலே ஸ்டேஜ்ல ஜாக்குக்கு போடப்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். ஸோ இப்போ நம்மளோட ஃபைனலிஸ்ட் எல்லாருமே வந்து ஆக்டிவிட்டி ஏரியால போயிட்டு ஒவ்வொருத்தரா அவங்களோட பயண வீடியோக்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய எமோஷனல் மூமெண்ட் அங்க வந்து ஆயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில என்னென்ன ஃபீல் பண்றோம், ரொம்ப ஸ்பீச்லெஸ்ஸா, ரொம்ப எமோஷனலா இருக்கு, இதெல்லாம் வெளியே போனா எங்களுக்கு இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் மனசுல தோன்றது எல்லாத்தையும் அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்றது. அவங்க இத்தனை நாட்கள் வீட்டுக்குள்ள இருந்து அதை கடந்து வந்த மொமெண்ட் அப்படின்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமானதான்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எல்லா விதமான ஃபீலிங்ஸும் அந்த bigg boss வீடு பார்த்திருக்கு. அப்படிங்கும்போது ஒரு பெரிய படம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்க பண்றது அப்படின்றது நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்றது. ஸோ ரொம்ப அழகான ஒரு மொமெண்ட். அந்த மொமெண்ட்டை வந்து அவங்க வந்து ரசிக்கிறது தான் முதல் ப்ரோமோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த 2 நாட்கள் அப்படின்றது ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ஸ் ஆகும். நார்மலா தான் போக போகுது அப்படின்றது மட்டும் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.